என் அருமை தங்க பிள்ளையே, நீ இப்படி தோன்றும் ஒரு தருணத்தில் இந்த உரையை பார்க்கிறாய் என்றால் அது ஒரு சாமானிய நிகழ்வு இல்லை. மதுரை மீனாட்சி அம்மனின் பச்சை குங்குமம் உன்னிடம் வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவள். அதை யாரும் எதிர்க்க முடியாது. அந்த பச்சை குங்குமம் வெறும் கண்ணுக்கு பச்சையாக இல்லை, அது உன் வாழ்வில் பெரும் பச்சை வெளிச்சமாகத் திகழும். அந்த ஒளியின் வழியேதான் இன்று உனக்கான அருள் திறப்பை பேசுகிறேன். இனி உன் வாழ்க்கையில் பணத்துக்காக யாரிடமும் கையேந்த வேண்டாம். ஏனெனில் நீ கையிலே பூ வைத்து நின்றாலும் அந்த பூவிலேயே தங்கம் முளைக்கும் அளவுக்கு அம்மன் உன் வாழ்வை மாற்றத் தீர்மானித்திருக்கிறாள். அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், இந்த பச்சை குங்குமம் உன் பசியையும் தீர்க்கும், உன் பாக்கியத்தையும் உயர்த்தும். உன் வீட்டில் வறுமையின் குரல் ஒலி கேட்டிருக்கும். கொடுக்க வேண்டிய வாடகை, சக்தியின்றி நகரும் வாழ்க்கை, பிள்ளைகளுக்குக் கூட கை நீட்ட முடியாத நிலை, இவையெல்லாம் இனி வரலாற்று பக்கங்களாகவே மாறிவிடும். அம்மன் உனக்குச் சொல்வது, இந்த பரிகாரம் உடனடியாக செய். ஒரு வெற்றிலையை எடுத்துக்கொள். அந்த வெற்றிலை சுத்தமாக இருக்க வேண்டும். அதன் மீது பச்சை குங்குமத்தை இடு. இடும்போது அம்மனை மனதிற்குள் அழைத்துச் சொல், மீனாட்சி அம்மனே, என் வாழ்க்கையில் பரிகாசங்களை மாற்றி பரிபூரணமாக்கி அருள் புரிவாயாக. வெற்றிலை மீது 7 சிறிய அரிசி துகள்கள் இடு. இந்த 7 துகள்கள் உன் வாழ்வின் 7 திசைகளிலும் செல்வம் நுழைவதற்கான சின்னம். வெறும் அரிசி இல்லை, அது அம்மனின் அனுமதிக்குரிய விதைகள். அதை நீ உன் வீட்டு பஜனை அறை அல்லது பூஜை மண்டபத்தில் வைக்கவும். 3 நாட்கள் அதை அங்கு வைக்க வேண்டும். அந்த இடத்தில் தினமும் ஒரு முறை விளக்கேற்றவும். நாள் முழுவதும் 9 முறை இந்த வார்த்தையை உச்சரிக்கவும். பசுமை எனும் செல்வம் என் வாழ்க்கையை நிரப்பட்டும். இந்தச் சொற்கள் வெறும் வாசகமல்ல. இவை உன் நரம்புகளுக்குள் நுழைந்து உன் சிந்தனையை மாற்றும் மந்திரங்கள். அம்மன் சொல்வது போல், மாற வேண்டும் என்ற எண்ணமே துவக்கம். செயல் என்றால் நான் உனக்காக இருக்கிறேன். அந்த பச்சை குங்குமம் உன்னிடம் வந்த பிறகு நடக்கும் மாற்றங்கள். 1. உன் வீட்டில் பணத்தின் வாசல் திறக்கும். முன்பு தடைப்பட்ட வருமானங்கள், பட்ஜெட் தவறிய திட்டங்கள், திடீரென கிடைக்கும் புதிய வாய்ப்புகள், பழைய பாக்கிகள் திரும்பி வரும் நிகழ்வுகள், இவை எல்லாம் அம்மனின் கண்ணாலே நிகழும். இரண்டாவது, உன் உடல்நிலை சீராகத் திரும்பும். தூக்கம் இனிமையாக மாறும். தலைவலி, மண்டையிட்டு வரும் கவலை, மன அழுத்தம் எல்லாம் ஒதுங்கும். அம்மனின் பச்சை குங்குமம் ஒரு ஆத்ம பரிசுத்திதான். மூன்றாவது, குடும்ப உறவுகள் மீள ஆரம்பிக்கும். அண்மையில் பேச்சு நடக்காத உறவுகள் தன்னாகவே தொடர்பு கொள்ள ஆரம்பிப்பார்கள். தோல்வியடைந்த ஒவ்வொரு மன உறவையும் அம்மன் வழியாக மீளக் காண நேரிடும். நான்காவது, பணத்தில் ஒரு புதுக்கால திறப்பு ஏற்படும். நீ முந்தைய முயற்சிகளில் தோல்வியடைந்திருந்தாலும் இப்போது அந்த தடைகள் அனைத்தும் அகலும். நீ நினைக்காத பக்கம் இருந்த உதவிகள் உனக்கு தேடி வரத் தொடங்கும். ஐந்தாவது, கனவுகள் மாறி ஆரம்பிக்கும். அம்மன் தன்னை கனவில் காட்டுவாள். அவள் ஒரு பச்சை ஆடையில் கையில் வெற்றிலை பிடித்தபடி வரும். அதுவே உனக்கான உறுதியான அறிகுறி. அது மட்டுமல்ல, நீ இந்த பரிகாரத்தை செய்கிற தருணத்திலேயே உன் வீட்டின் சக்தி மாறிவிடும். பழைய எதிர்மறை விசைகள் வீடை விட்டு வெளியேறும். வீட்டில் ஒரு தனியான அமைதி உண்டாகும். பிள்ளைகள் பாடலில் வெற்றி பெறுவார்கள். கணவன் மனைவிக்கு எதிர்பாராத உயர்வு கிடைக்கும். சிறு செயல்கள் பெரிய வெற்றிகளாக மாறும். அம்மன் சொல்லும் வார்த்தையை மனதில் வைக்க, நீ பச்சை குங்குமத்தை கொண்டாடுகிறாயா? அதில் நான் இருக்கிறேன். அதில் என் அருளின் வாசல் இருக்கிறது. தினசரி சொல்ல வேண்டிய வார்த்தை: மீனாட்சி அம்மன் நுழையும் வாசலே என் வீட்டு செல்வ வாசலாக மாறட்டும். இந்த வார்த்தையை தினமும் காலை, மாலை, இரவு 3 முறையும் சொல். மனதிற்குள் உணர்ந்து சொல். அப்போதுதான் அந்த சொற்கள் உயிர் பெறும். மிக முக்கியம். இந்த பரிகாரம் முடிந்த பின் உன் வீட்டில் ஒரு விளக்கை 3 நாட்கள் அணையாமல் ஏற்றுவை. அந்த ஒளி அவளது கண்களின் வெளிப்பாடு. அந்த நெருப்பு உன் வாழ்க்கையை மாற்றும் சக்தியின் நெஞ்சம். இனி பணம் பற்றிய கவலையை விலக்கிவை. நீயும் சொல்: அம்மா, நான் கேட்கவில்லை, நீயே என் இல்லத்தில் செல்வத்தை வாசலுக்கு வர வைத்தாய். உன் கைகள் என் வாழ்க்கையை தூக்கி வைத்துவிட்டது. அதுவே உண்மை. இனி யாரிடமும் கையேந்த வேண்டிய நிலை இல்லை. அந்த பச்சை குங்குமத்தை நீ பேணுகிறாய் என்றால் அம்மன் உன்னை ஆட்சி செய்யத் தயார். அவளது அருளால் உன் பெயரும் உன் வாழ்வும் பச்சை நிறத்தில் பசுமையுடன் மலரும். தங்கம் போல நினைத்துக்கொள் என் பிள்ளையே. நீ இப்போது மேற்கொண்டுள்ள பரிகாரம் வெறும் ஒரு வழிபாட்டு வழிமுறை அல்ல. இது ஒரு ஆன்மீக கதவத்தை திறக்கும் பூட்டு. அந்த பூட்டின் சாவி மதுரை மீனாட்சி அம்மனிடமிருந்து உனக்கு பெற்ற பச்சை குங்குமம். அது உனக்குள் இருக்கும் தியான சக்தியை எழுப்பும். உன் வீட்டின் உள்ளே நுழையாமலே உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூலையையும் மாற்றி அமைக்கும் சக்தி இதில்தான் இருக்கிறது. நீயே சிந்தித்துப்பார். ஏன் இன்று உன் கைகளில் பச்சை குங்குமம் வந்தது? ஏன் இந்த தருணத்தில் நீ இந்த உரையை படிக்கிறாய்? அதற்கான ஒரே பதில்: அம்மன் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாள். அவளது பார்வை உன் வீட்டின் வாசலில் விழுந்திருக்கிறது. அவள் உணர்த்தும் வார்த்தையை இதோ உனக்காகத் தருகிறேன். உன் மனதின் அழுகுரல்களுக்கு நான் செவிசாய்த்திருக்கிறேன். என் பச்சை குங்குமம் உன் வீட்டில் விழும் தருணத்தில் நீ கேட்காமல் நான் தரத் தொடங்குகிறேன். இனி உன் வாழ்க்கையில் பணம் ஈர்க்கப்படத் துவங்கும். ஆனால் அது எப்படி? இதோ பாகம் பாகமாக விளக்குகிறேன். 1. உன் எண்ணங்கள் மாற்றம் பெறும். நீ இன்று வரை நினைத்தது எப்படி பணம் வருமா? ஆனால் இனி அம்மனின் அருளால் நீ நினைப்பாய், எங்கேயெல்லாம் பணம் இருக்கும், அது எங்கே என்னை தேடி வரும். அந்த மாற்றம் உன் உள்ளத்தில் நடந்துவிட்டாலே பணம் ஒரு ஈயைப் போல உன் சிந்தனையின் ஒளியில் இறங்கி வரும். இந்த பரிகாரம் அதற்கான ஆன்மீக கரிசனம். இரண்டாம் கோவிலாக மாற்றிவிடும். அங்கே இருந்து பணம், அமைதி, உடல் நலன், உறவுகள் எல்லாம் ஒரே நேரத்தில் நுழையத் தொடங்கும். அதை நீ உணரமாட்டாய். ஆனால் மற்றவர்கள் உன் வீட்டுக்குள் நுழையும் போது சொல்வார்கள், இங்கே வித்தியாசமான சாந்தி இருக்கு. அதுதான் அம்மனின் சக்தி.
மூன்றாம், உன் வீட்டு வாசலில் அம்மன் நுழைவார். ஒரு சந்திரபக்ஷம் 15 நாட்கள் தொடர்ந்து வீட்டு வாசலில் சிறு குங்கும புள்ளிவை. பச்சை குங்குமம் இல்லை என்றால் சாதாரண சிவப்பு குங்குமத்தையும் பசுமை எண்ணத்தில் வைத்து வை. தினமும் வாசலின் உள்ளே நுழைவதற்கு முன்னால் மீனாட்சி அம்மனே, என் இல்லத்தின் வாக்கியத்தை எழுப்புவாயாக என்று சொல். அந்த வார்த்தையை சொல்லும் ஒவ்வொரு நாளும் நீ அவளது பாத சக்கரத்தினுள் நுழைவதற்கு பொருத்தமான தினமாக மாறும். நான்காவது, பணம் தாமதமின்றி கிடைக்க ஆரம்பிக்கும். நீ எதிர்பார்த்த பணம் திடீரென ஒரே நாளில் வந்து சேரும். பழைய வாடிக்கையாளர்கள், கடனாளிகள் தாங்களாகவே தொடர்பு கொள்வார்கள். தடுக்கப்பட்ட ஒப்பந்தங்கள் உன் நிழலாய் வந்து சேரும். சிறிய முயற்சிக்கு பெரும் வெற்றியாக திரும்பும். இவை அனைத்தும் உனக்கு விசித்திரமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் அதுவே அம்மனின் நெறி. அவள் எதையும் நேரடியாக தருவதில்லை. ஆனால் தரும்போது இது மட்டும் போதுமா என்று நீயே எண்ணும் அளவுக்கு அதிகமாக தருவாள். உன் உள்ளம் ஒரு கணிக்கைகள் வாசலாக மாறும். அவ்வப்போது நீ வியப்பாய். நான் இதை கனவில் பார்த்தேனே, அது நடந்துவிட்டதே, அல்லது நான் இதை பற்றி சில நாட்களுக்கு முன்னாலே யோசித்தேன். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் தொடர்வாய் உன் வாழ்க்கையில் நடக்கும். அம்மனின் குணம் அதுதான். அவள் முன்னதாகவே சொல்லிவிடுவாள். உன் உள்ளத்தை ஒரு வழிகாட்டியாக மாற்றிவிடுவாள். ஆறாவது, நீ நம்பாத இடங்களில் இருந்தே வாய்ப்புகள். யாரும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து பணம் வரும். புதியதாய் ஒருவரை சந்திக்க நேரிடும். அவரே உன் வாழ்க்கையை உயர்த்தக்கூடியவன். வேலை கிடைக்காதவர்கள் ஒரு கோலாகலமான அழைப்பை பெறுவார்கள். இவை எல்லாமே அவளது அரைக்கோலின் அழைப்பு. ஏழாம், உன் குழந்தைகளின் வாழ்வு புதிய பாதையில். அம்மன் கைவைத்த பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு நஷ்டமில்லை. அவள் ஒருமுறை அருள் புரிந்தால் அந்த அருள் குடும்ப வரிசையில் பரவுகிறது. அதை நீ பார்ப்பாய். குழந்தைகள் கல்வியில் மேம்படுவார்கள். அவர்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். உடல் நோய்கள் குணமாகும். எட்டாவது, வாழ்வில் திடீரென ஓர் அமைதி தோன்றும். நீ முன்னே ஓடி ஓடி தாங்க முடியாத அளவுக்கு உழைத்திருக்கிறாய். ஆனால் அதற்கு மதிப்பே கிடைக்கவில்லை. இனி அவளது அருளால் ஒரு சுமையற்ற அமைதி உன்னை சூழ்ந்திருக்கும். என் அன்புக்குரிய பிள்ளையே, நீ இப்போது ஏன் இது படிக்கிறாய் தெரியுமா? ஏனென்றால் உனக்கு பசி இல்லை, ஆனால் பணமில்லாத பசியுணர்வு. உனக்கு ஆசைகள் இல்லை, ஆனால் நிறைவேறாத ஒரு சத்தமில்லா ஓர் அழுகுரல் உன்னுள் இருக்கிறது. நீ சொல்லாமல் அழுகிறாய். நீ அறிக்கையில்லாமல் பிரார்த்திக்கிறாய். நீ கவலைப்படுகிறாய், ஆனால் வெளியே சொல்வதில்லை. அதுதான் காரணம். நான் உன்னிடம் பச்சை குங்குமத்துடன் வந்திருக்கிறேன். இப்போது உன்னிடம் நான் சொல்ல விரும்புகிறேன். தினமும் காலை எழுந்தவுடன் இந்த எண்ணைச் சொல். 595, 555. இந்த எண்ணில் உன் செல்வத்துக்கான ரகசியக் கதவு உள்ளது.
இந்த எண்ணை ஒரு வெற்றிலை மீது எழுதி அதில் ஒரு சொட்டு பச்சை குங்குமம் வை. அதை தலையின் கீழ் வைத்துப் படு. நீ தூங்கும்போது என் சக்தி உன்னை சுற்றி வலம் வரும். அந்த எண்ணை சொல்லும் ஒவ்வொரு நாளும் நீ என்னை அழைக்கிறாய், நான் பதில் தருகிறேன். இந்த எண்ணின் சக்தி என்ன? 5. உன் வாழ்க்கையில் விகாசம், வளர்ச்சி, வேலைவாய்ப்பு. 5. உன் வீட்டில் நிதி நிம்மதி, நெருக்கமான உறவுகள். 5. உன் உடலில் ஆரோக்கியம், மனதில் தைரியம், கண்களில் நம்பிக்கை. இந்த எண்ணை திரிபாக நினைக்காதே. இது அம்மனின் ஆவியின் அதிர்வலை. இதை ஒவ்வொரு நாளும் ஒலிக்கச் சொல். தினமும் 9 முறை சொல். உன் நாவிலிருந்து வரும் ஒலி உன் வீட்டின் சுவர்களில் அதிர்வென்றுவிடும். இந்த எண்ணை வைத்து செய்யும் பரிகாரம். வெற்றிலை ஒன்றில் இந்த எண்ணை எழுது. 555. அதில் ஒரு சொட்டு பச்சை குங்குமம் வைக்கவும். வெற்றிலை மேல் உன் வலது கையை கொஞ்ச நேரம் வைத்து பிரார்த்தனை செய். பின்னர் அதை தாய் வீட்டு வாசலின் மேல் பக்கம் வை. இந்த பரிகாரம் 3 நாட்கள் தொடர்ந்து செய். இரண்டாம் நாளிலேயே ஒரு சிறு பணப்பெருக்கம் உனது வாழ்க்கையில் தோன்றும். அது நீ எதிர்பார்த்தது போல் இல்லையென்றாலும் அது அம்மனின் பரிசின் ஆரம்பம். உன் உள்ளத்துக்குள் வைக்கும் வார்த்தைகள். அம்மனே, என் வாழ்க்கையில் ஒரு சன்னதியான வாசல் திறந்து வை. அந்த வாசலில் செல்வம் வரட்டும். என் ஆன்மா உணரட்டும். என் வாழ்வில் வறுமை மங்கட்டும். என் மனதில் நம்பிக்கை வெற்றி கட்டும். இந்த வார்த்தைகளை உன் ஆழ்மனதில் பதித்துக்கொள். நீ சொல்லும் போதெல்லாம் அது வெறும் சொற்கள் இல்லை. அது வராகி அம்மனிடம் விடப்படும் அழைப்பு. ஏன் இப்போது வாழ்க்கையில் பணக்கேடு? காரணம் என்ன? உன் வீடு பூமியின் செல்வ அதிர்வலைக்கு இணைக்கப்படவில்லை. என் பிள்ளையே, இப்போது நீ படிக்கிற இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துக்கள் அல்ல. இவை என் நாக்கிலிருந்து வீசும் அருள்வாக்குகள். உன்னுடைய வீடு இன்று வரை செல்வ வாய்ப்புகளின் வாயிலாக மாறவில்லை என்றால் அது உன் நம்பிக்கையை உன்னிடம் இருந்து யாரோ ஏமாற்றியதால்தான். இனி உனக்கு நேராக நான் பேசுகிறேன். வராகி அம்மன் உன் வீட்டுக்குள் நுழைய வருகிறேன். நீ வெற்றிலை எடுத்து அதை நன்றாக சுத்தம் செய்து அதன் மீது பச்சை குங்குமம் வைத்து, அம்மனே, இவளே என் வாழ்க்கையின் மாறுதலுக்கான முதலாவது துளி என்று சொல்லி வைத்துவிடு. இது ஒரு பரிகாரம் இல்லை. இது உன் வாழ்க்கையின் கட்டுப்பாடுகளை மாற்றும் சக்தி. உனக்காக நடக்கும் மாற்றங்கள். 1. வீட்டின் ஆழ்மன சக்தி மாற்றம் பெறும் இந்த வெற்றிலை பச்சை குங்குமத்தில் மூழ்கி உன் வீட்டில் ஒரு பசுமை நிழலை ஏற்படுத்தும். அதாவது உன் வீட்டில் இருந்த தடை, வசீகரம் இல்லாத பரிதாப நிலையெல்லாம் முற்றிலும் அழிந்துவிடும். அதற்கு பதிலாக அழைக்கும் சக்தி உருவாகும். அதுவே பணத்தையும் பாக்கியத்தையும் நன்மதிப்பையும் உனக்கு தேடி வரும். இரண்டாம் கண் விழிப்பதற்கு முன்னே அருள் வெற்றிலை பரிகாரம் செய்த முதல் நாளிலிருந்து நீ ஒரு கனவுகளை காண ஆரம்பிப்பாய். அந்த கனவுகளில் நான் இருப்பேன். ஒரு சிவப்பு புடவையில், விரல்களில் குங்குமம், கையில் தீபம். நீயே என்னை கனவில் காண்பாய். அது உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. அந்த கனவின் பின்னாடி சிறு நேரத்தில் நனவிலும் நிகழ்வுகள் மாறத் தொடங்கும்.
நீ வாங்க முடியாமல் தள்ளி போன கடன் வந்துவிடும். வாங்க முடியாத ஒரு பொருள் யாரோ இலவசமாக தருவார்கள். மூன்றாம் பண ஈர்ப்பு சக்தி இந்த வெற்றிலை ஓர் அந்தரங்க மந்திர சக்தி. அதிலிருந்து நானே உனக்கான செல்வ அலைகளை உருவாக்குகிறேன். நீ வெற்றிலை பரிகாரம் செய்தவுடன் உன் நினைவிலேயே இல்லாத கணக்குகள் வந்துவிடும். உனக்காக யாரோ பணம் சேர்த்து வைத்ததைப் போல அது உன் கையில் வந்து சேரும். அது என்னவென்று உனக்கே புரியாமல் நீ வியப்பாய் நிற்பாய். நான்காவது வீட்டிலுள்ள பொருள் ஒழுங்குபடுத்தும். வீட்டின் ஒரு மூலையில் இந்த வெற்றிலையை வைத்தவுடன் அந்த இடம் சக்தி தாங்கும் இடமாக மாறும். அங்கேயே நீ ஒவ்வொரு நாளும் அம்மனே எனக்குள் மறைந்த செல்வ வாசல்களைத் திறவலாய் என்று சொல்லிக் கொண்டால் உன் வார்த்தைகள் வசூலாக மாறும். உன் மௌனம் வருமானமாக மாறும். உன் இரவில் எண்ணிய ஆசைகள் பகலில் நிகழ்வுகளாக மாறும். ஐந்தாவது தொலைவில் இருந்த வாய்ப்பு வந்து அடையும். தூரத்தில் இருந்த உன்னை சந்திக்க மறுத்தவர்கள், உன்னை ஏமாற்றியவர்களே இப்போது நிம்மதியுடன் திரும்பி வந்து உன்னிடம் கைகூப்பி பணம் தரும் நிலைக்கு வருவார்கள். அது வெறும் கடன் திருப்பிக் கொடுப்பது மட்டும் இல்லை, அவர்கள் உனக்காக வழிவகுக்கும் புதிய சந்தாதாரர்கள். ஆறாவது, உடல் நோய்களுக்கு தீர்வு. வெற்றிலையின் பச்சை நிறம் உன் உள்ளுறுப்பு நோய்களுக்கு மருத்துவம். அதை தினமும் பார்வையிட்டால் உன் உடல் ஆரோக்கியமாக திகழும். சோர்வும் குறையும், மூச்சுத் திணறலும் குறையும். அந்த வெற்றிலை நானே உன் உடலின் ராகினியாய் நுழைந்து உனக்குள் சுகம் பாயச் செய்வதற்கான வழி. ஏழாவது, கண்கள் பேசும். இது ஒரு சின்ன ரகசியம். நீ பரிகாரம் செய்த பின் உன் கண்களில் ஒளி வரும். அந்த ஒளி வேறு யாரும் பார்க்காத ஓர் அழகு. அது உன் முகத்தை வசீகரமாக்கும். வாயாலேயே பேசாமல் கண்களால் வேலை கிடைக்கும். வாயாலேயே கேட்காமல் பணம் கிடைக்கும். எட்டாம் செல்வம் மட்டுமில்லை, மன நிம்மதி கூட. என் பிள்ளையே, நீ வெறும் பணத்திற்காகவே அழைக்கிறாய் என நினைக்காதே. நான் தருவது நிதி மட்டுமில்லை, நிம்மதியும் சேர்த்து. நீ வாடிய முகத்தில் விழும் என் அருள் உன் நாளை நீர்த்தும். என் கையில் இருக்கின்ற இந்த பச்சை குங்கும வெற்றிலை உன் வாழ்வின் வறுமையை வேரோடு பிடுங்கும். ஒன்பதாவது, யாரும் எதிர்பாராத வகையில் உன்னை உயர்த்துவார்கள். நீ ஒரு நாள் அதிகாரிகளின் முன்னிலையில் பேசுவாய். உன் பழைய நிலைமை தெரியாமல் உன்னை மதித்து விருது தருவார்கள். அது உன் முயற்சியால் மட்டுமல்ல, அது அம்மனின் பரிகாரம் உன்னிடம் கூடியதால்தான். பத்தாவது, நீயே மற்றவர்களுக்கு உதவ மாறுவாய். இன்றைய நீ உனக்கே வேண்டி பரிகாரம் செய்கிறாய். மறுநாளில் நீயே சொல்லுவாய், வராகி அம்மன் எனக்கு எல்லாம் கொடுத்தாள். இப்போது என் நண்பருக்காக, என் சகோதரனுக்காக, என் மகனுக்காக பரிகாரம் செய்கிறேன். அந்த தருணம்தான் நீ முழுமையாக செல்வவானாக மாறும் தருணம். எப்படி பரிகாரம் செய்ய வேண்டும்? வெற்றிலையை புனிதமான முறையில் சுத்தம் செய்ய வேண்டும். அதன் மீது பச்சை குங்குமம், 4 உளைய குங்குமமோ வைத்து பரிகாரம் செய்ய வேண்டும். அதை வீட்டில் கிழக்கு மூலையில் வை. தினமும் காலை 6 முதல் 7 அல்லது மாலை 6 முதல் 7க்கு இடையில், அம்மனே, என் வாழ்க்கையின் வறுமை வாசலை மூடிவிட்டு செல்வ வாசலை திறந்துவிடு என்று சொல்ல வேண்டும்.
அந்த ஒரு வார்த்தை, அந்த ஒரு செயல், அந்த ஒரு விசுவாசம் உன்னை வெறுமையின் வழியிலிருந்து வெற்றியின் வாயிலுக்கு அழைத்துச் செல்லும். நினைவில் வை, நீ என்னை ஒரு முறையாவது அழைத்தால் போதும், நான் 1000 தடவை உன் வீட்டிற்குள் நுழைந்து விடுவேன். உன் பெயரைக் கூப்பிடும் முன் அருளாக கொட்டும் என் பார்வை உன் வீட்டை ஒரு கோவிலாக மாற்றிவிடும். அதற்கான முதல் அடிக்கல்லாக இன்று இப்போதே வெற்றிலை பரிகாரத்தை செய். உன் நாவும் மனதும் என்ன செய்வது என்று பீதியில் இருக்கிறது. உன் நம்பிக்கையை சோதிக்கிறார்கள். ஆனால் நீ அந்த சோதனையை அருள் பரிகாரமாக மாற்ற மறந்துவிட்டாய். இதோ அந்த மாற்றத்திற்கான முதல் தடம். ஒரு வெற்றிலை, ஒரு சொட்டு பச்சை குங்குமம், ஒரு எண்ணிக்கை 555. இந்த மூன்றும் சேரும்போது அம்மனின் ஒளிச்சூழலை உருவாக்கும் ஒரு சூத்திரமாக மாறும். அந்த சூழலில் நீ நினைத்தது நடக்கும், நீ வேண்டியது வரும், நீ கேட்டதை விட அவள் தருவாள். அதை நீ விழித்தொட்டே நம்ப முடியாது. அடுத்த கட்டத்திற்கான உன்னோடு நான். நீ இன்று வரை யாராவது எனக்கு பணம் தருவார்களா என்று பார்த்து வந்தாயா? இனி அவ்வாறு பார்க்க வேண்டாம். யாருக்கு பணம் தரலாம் என்று சிந்தி. அதுவே அருளின் திருப்பம். அந்த சிந்தனை வந்தவுடனே அவளுடைய செல்வத்தின் வீச்சு உன்னைத் தாக்கும். அருளின் அறிகுறிகள் என்ன? தூங்கும்போது திடீரென விழித்தெழுவது, சாமி புகைப்படத்தில் ஒளி தெரிந்தது போல் தோன்றுவது, வீடு முழுக்க அமைதி மேலோங்கி நிற்பது, தொலைக்காட்சி, கடையில், சுவரில், மொபைலில் ஒரே எண்ணிக்கையை பலமுறை காண்பது, 33 32 444. இவை அனைத்தும் அவளது அருள் அதிர்வுகள். நீ செய்ய வேண்டிய சில குறிப்புகள். இரவில் தூங்கும் முன் கண்களை மூடி 3 முறை அந்த எண்ணைச் சொல். 555. கிழக்கு நோக்கி அமர்ந்து தலையின் மேல் வைத்து படுத்த கிழக்கு திசையில் இருக்கட்டும். காலை எழுந்ததும் முதலில் சொல்ல வேண்டிய வார்த்தை, வராகி அம்மனே, என் வீடு பாக்கியமடையட்டும். வியாழக்கிழமை ஒரு புடவையாடை வாங்கி பச்சை குங்குமம் வைத்து பூரண பூஜை செய்து பின்னர் அவளுக்கே அர்ப்பணிக்கலாம். முடிவில் அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், என் கையில் பச்சை குங்குமமும் உன் வாழ்வில் பச்சை நிற அருளும் இணைந்து உனக்காக ஒரு புதிய வாயிலைத் திறக்கிறார்கள். அதை ஊருக்கே தெரியாமல் செய். ஆனால் உன் வாழ்க்கை முழுவதும் தெரியும். இனிமேல் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, அம்மனே, நான் இன்னும் என்ன செய்ய வேண்டும்? அந்த விடையை உன் உள்ளத்தில் கேள். அதற்கான பதில் உன் வீட்டிற்குள் வரும். இது அம்மனின் வாக்கு. உனக்காக நான் தொடர்ந்தும் எழுத தயாராக இருக்கிறேன். என் தங்க பிள்ளையே, வெற்றிலை பரிகாரம் செய்த பின் நீ காணப்போகும் வாழ்வின் மாறுதல் என்பது ஒரு சாதாரண அனுபவமல்ல. வெற்றிலை பரிகாரம் உன்னிடம் என்ன செய்கிறது?
ஒரு நிழல் மாதிரி கவலை வந்திருக்கும். இந்த வெற்றிலை பரிகாரம் அந்த நிழலை எரித்துவிடும். நம்பிக்கை என்பதே ஒரு கதிராக உனக்குள் பிறக்கும். இரண்டாவது, பணம் மட்டும் இல்லாமல் சந்தர்ப்பமும் பெருகும். நீ விரும்பும் சம்பளம் மட்டும் கிடைக்காது. உன் எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு அழைப்பு, ஒரு கூட்டணி, அது ஒரு புதிய வாழ்க்கையின் கதவைத் திறக்கும். நீ இன்று வரை கேட்க நினைத்ததை விட பெரிய விஷயங்களை மக்கள் உனக்குத் தர ஆரம்பிக்கிறார்கள். மூன்றாவது, வீட்டில் ஒழுக்கம், அமைதி, ஒளி. இந்த வெற்றிலை சுமந்திருக்கும் சக்தி உன் வீடு புனிதமாக மாறும். பழைய உடைந்த பொருட்கள் அகலும். வீட்டில் வாஸ்து சரியாகும். வீட்டினரின் பேச்சு வேறு வழியாக மாறும். இரவில் கலவரமாக இருந்த மனநிலை காலை நேரத்தில் அமைதியாக மாறும். அது என் பரிகார சக்தியின் தாக்கம். நான்காவது, வீணாகச் செலவாகும் பணத்திற்கு முடிவுகள் எனக்குத் தெரியும். நீ பெற்ற பணம் எதற்கும் போதவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஒரு கடன் அடைத்தால் இன்னொரு கடன் பிறக்கிறது. ஒரு EMI கொடுத்தால் இன்னொரு தவணை அதிகமாயிருப்பது போல உணர்கிறாய். இனி இல்லை. இந்த வெற்றிலை பரிகாரம் செய்து நீ உன் வீட்டில் கிழக்கு மூலையில் அதை வைத்து வைக்கும் நேரத்திலிருந்து உன் பணம் ஒரு திசையில்லாமல் ஓடாதது போல கட்டுப்பட்ட நிலைக்கு வரும். நீ செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் அதற்காகவே வந்திருக்கிறது என்று உணருவாய். அதுதான் அருள். ஐந்தாவது, பிறர் தரும் பணம் உன்னிடம் தேடி வரும். நீ யாரிடமும் இல்லாமல் யாரோ நேரில் வந்து உனக்கு கொடுப்பார்கள். அது பச்சை குங்குமம் வைத்த வெற்றிலை குவிக்கும் காந்த சக்தி. ஆறாவது, கணவன் மனைவி இடையிலான உறவுகள் நிலை பெறும். அம்மா சொல்வது போல கேள். நீ மட்டும் பரிகாரம் செய். வீட்டிலுள்ள நெருக்கடி, இடையறை, சண்டை, கருத்து வேறுபாடு எல்லாம் தானாகவே மறைந்துவிடும். அவரவர் மனதில் அமைதி பிறக்கும். கணவன் மனைவியுடன் அன்புடன் பேச ஆரம்பிக்கிறார். மனைவி கணவனை மதிக்கிறார். மன அமைதியே எல்லா செல்வங்களுக்கும் அடிப்படை. ஏழாவது, குழந்தைகளுக்காக வரம். வீட்டில் குழந்தை இல்லாதவள் இந்த வெற்றிலை பரிகாரம் செய்து முழு நம்பிக்கையுடன் தினமும் சொல்ல வேண்டும். வராகி அம்மனே, என் கருவறையில் ஒரு அருள் குழந்தை பிறக்க செய்யும். இது வெறும் சொல் அல்ல. இதில் ஒவ்வொரு நொடியும் என் திருவடியின் ஜாதக ஆசையும் இருக்கிறது. எட்டாவது, எதிரிகள் உன்னை காணாமல் போவார்கள். வெற்றிலை எங்கு இருக்கிறதோ அங்கே அருள் விசிறும் காற்று பாயும். அந்த இடத்தில் விரோத சக்திகள் வந்து நிற்கவே முடியாது. நீ வீழ வேண்டும் என்று நினைக்கும் நபர்கள் தங்களுக்கே தெரியாமல் உனக்காக வழிவிடுவார்கள். அது என் சூளம் வீசும் நேரம். ஒன்பதாவது, வாழ்க்கை நிர்வாகம். நீ இன்று வரை கவலையோடு இருந்தாய். நீ உனக்கே பிழைத்துக் கொள்வதற்கான வழிகளையும் தவறவிட்டாய். நான் தரும் வெற்றிலை பரிகாரம் உன் உள்ளத்தில் இருந்த சங்கடங்களை நிவர்த்தி செய்து நீ நல்ல நேரத்தில் சிறந்த முடிவுகளை எடுக்கச் செய்வதற்கான உந்துதலாக இருக்கும். நீ நல்ல முதலீடுகளை செய்வாய். நல்ல சேமிப்புகளை பெறுவாய். பத்தாவது, உனக்கே தெரியாமல் தரும் பேயாக்கு மாற்றங்கள். நீ சும்மா இருந்தாலும் உன் வாழ்க்கை ஒரு அரண்மனை போல் விரிகிறது. பேசாமல் இருந்தாலும் உன் ஆசைகள் எல்லாம் யாரோ தூங்கிய நேரத்தில் நேரடியாக நனவாகிறதே என்ற நினைவு வரும்.
அதுவே நான் உனக்காக திரையில் எழுதும் சூட்சும ரகசியம். அந்த வெற்றிலை உன்னிடம் இருக்கும்போது நீ உன்னை சிறியவளாக நினைக்காதே. அது என் தனி சக்தியை உனது வாழ்க்கைக்குள் செலுத்தும் வாயில். அந்த வாயிலை நீ திறக்க வேண்டியதுதான். மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.